வணக்கம், இது உங்கள் Valour police training academy. So இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா TNUSRB PC. So இதுல சைக்காலஜி மேக்ஸுக்கான டாபிக் அனாலிசிஸ் பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ இதுல ஃபர்ஸ்ட் மேக்ஸ், இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா உளவியல் சைக்காலஜி கொடுத்துருக்கோம். ஸோ நமக்கு இந்த பார்ட், அதாவது பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் வந்து மொத்தம் 25 கொஸ்டின் வருமா? அதுல 5 கொஸ்டின் வந்து தமிழ் போயிடும். அதுவும் பெரும்பாலும் இலக்கணம் பேஸ் பண்ணி கேட்டு போயிடுவாங்க. சரிங்களா? ஸோ மீதி இருக்கிற 20 கொஸ்டின்ல 5 கொஸ்டின் மேக்ஸ் வந்துடும். சரிங்களா? அப்ப மீதி இருக்கிற 5 கொஸ்டின்ல பாருங்க, 25ல ஒரு 5 கொஸ்டின் வந்து தமிழ் எடுத்துக்கிறாங்க. மீதி இருக்கிற 5 கொஸ்டினை வந்து யார் எடுத்துக்கிறாங்க? மேக்ஸ் போகுது. மீதி இருக்கிற ஒரு 5 கொஸ்டின் இருக்கு பாத்தீங்களா? இந்த 5 கொஸ்டின்ல தான் என்ன ஆகுதுன்னா, அதுலயும் இந்த பை வரைபடம், பட்டை வரைபடம், அட்டவணை படம், இன்னொன்னு கோடு வரைபடம் அப்படின்னு சொல்லிட்டு இது இருக்கு பாத்தீங்களா? இது நாலுமே என்னன்னு கேட்டீங்கன்னா தகவல் செயலாக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. டேட்டா இன்டர்பிரேட்டேஷன், டேட்டா ஹேண்டலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டாபிக்ல இருந்தே மோஸ்ட்லி ஒரு 3 or 4 questions வந்து கேட்டுடுறாங்க. சரிங்களா? அப்ப மீதி இருக்கிற 10 அல்லது 11 கொஸ்டின் தான் நமக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா சைக்காலஜி. சரிங்களா? ஆனா நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 20க்கு மேல டாபிக் இருக்கும். சரிங்களா? ஸோ TNUSRB பொறுத்த வரைக்கும் இந்த டாபிக் தான் முக்கியம், இந்த டாபிக் தான் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு சிலபஸ் இல்லை. சரிங்களா? ஸோ அதனால நம்ம என்ன செஞ்சாகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை வச்சு அனலைஸ் பண்ணும்போது இந்த டாபிக்கு முக்கியத்துவம் அதிகமா இருக்கு, இந்த டாபிக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படி வேணா யோசிக்கலாமே தவிர இது வரவே வராது அப்படின்லாம் எதுவுமே ஸ்கிப் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ பாருங்க, இதுல ஃபர்ஸ்ட் இந்த 4 ஏற்கனவே பேசந்தான். இந்த பொருந்தாத வரைபடத்தை தேர்ந்தெடு அப்படின்றது டயக்ராம் கொடுத்தது, அதுல ஒண்ணு வேறுபட்டு இருக்கும், அது என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சோ நாட்காட்டி, கடிகார கணக்குகள், இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல இருக்கு. சரிங்களா? கேக்குறாங்க. இந்த கடிகார கணக்குகள் இப்ப எஸ்ஐலே கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? எஸ்ஐலே வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ மோஸ்ட்லி நாட்காட்டி கேட்டா கடிகார கணக்குகள் வர்றதில்லை. ஆனா அந்த கடிகார கணக்குகளோ இப்ப எப்படி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஒரு கடிகாரம் கொடுத்தது, அது கண்ணாடி பிம்பமா பார்த்தா எப்படி தெரியும்? சரிங்களா? தண்ணீர்ல பார்த்தா அது எப்படி தெரியும்? ஸோ இந்த மாதிரிலாம் வந்து கொஸ்டின் கேட்கறாங்க. சரிங்களா? ஒரு டைம் கொடுத்தது. ஓகேங்களா? அதே போல வகைப்படுத்துதல். இந்த வகைப்படுத்துதல் அப்படின்ற டாபிக் என்னன்னு கேட்டீங்கன்னா கிளாசிபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. வேறுபட்ட ஒன்றை கண்டறி அப்படின்னு தமிழ்ல சொல்லலாம். ஓகேங்களா? சோ 2019ன்னு நினைக்கிறேன் பிசி கொஸ்டின் பேப்பர்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரா ஒன்னு கேட்டிருந்தாங்க ஒரு கொஸ்டின். சோ இதே மாடல்ல என்னது, இந்த விமானம், மிதிவண்டி, காரு, பேருந்து அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் தந்துட்டு இதுல எது வேறுபட்ட ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சரிங்களா? சோ இந்த மாடல் தான் வகைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அண்ட் நெக்ஸ்ட் வெண்படம். இது நமக்கே தெரியும். வெண்படங்களை பொறுத்த வரைக்கும் இது கீழே இன்னொன்னு இருக்கு பாருங்க, பகுப்பாய்வு. இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாடல் தான் கிட்டத்தட்ட. சரிங்களா? அதாவது வெண்படங்களை யூஸ் பண்ணி இதை நம்ம சம் போடுவோம். அதாவது வெண்படங்கள் அப்படின்றது இந்த இடத்துல என்னன்னா இந்த 3 பேர் கொடுத்துருப்பாங்கல்ல, சரிங்களா? சோ எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாருங்க, காரு, பேருந்து, வாகனங்கள். சோ இப்படி கொடுத்தது இதுக்கான வெண்படம் என்ன? சோ இப்படி கொஸ்டின் கேட்கலாம். சரிங்களா? ஒரு வாகனங்கள்னு சொல்லிட்டு உள்ள வந்துட்டு அதுல கார் தனி, பேருந்து தனி அப்படின்னு சொல்லிட்டு டயக்ராம் வரையலாம். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி கொடுக்கிறது வெண்படங்கள்ல வரும். ஆனா கீழே இருக்கிற பகுப்பாய்வும் வெண்படங்களை பயன்படுத்தி தான் ஆன்சர் போடுவோம். சரிங்களா? ஆனா என்ன பேரு இங்கிலீஷ்ல? சிலாஜிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல என்ன மாதிரி கொஸ்டின் வரும் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சில ஆடுகள் மான்கள். சோ அந்த மாதிரிலாம் கொஸ்டின் பார்த்திருக்கோம்ல. அதுதான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க, பகுப்பாய்வு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த வேறுபட்ட ஒன்றை கண்டறியும் வகைப்படுத்துறதும் ஒரே டாபிக் தான். சரியா? இதுல இந்த மாதிரி வேர்ட்ஸா தான் தரணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? அதுக்கு பதிலா நம்பரா கூட தரலாம். 4 நம்பர் தராங்கன்னு வச்சுங்களேன், 11, 13, 15, 17. இதுல எது வேறுபட்ட ஒன்று இப்படின்னும் கொஸ்டின் கேட்கலாம். சரிங்களா? இல்ல ஏபிசிடி தந்துட்டு அதுல எது வேறுபட்ட ஒன்றுன்னு கேட்கலாம். So A E I next பின்னு கொடுத்தது இதுல எது வேறுபட்ட ஒன்று இப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். சரிங்களா? சோ இந்த மேல இருக்கிறது வந்து பகா எண்களா, அதுல 15 மட்டும் பகு எண், காம்போசிட் நம்பர். கரெக்டா? சோ அதுதான் வேறுபட்ட ஒன்று. அதே போல கீழே இருக்கிறதுல ஏஇஐ இது மூணுமே வவல்ஸ், பி மட்டும் வவல்ஸ் இல்ல. சோ அதனால அதுதான் வேறுபட்ட ஒன்று. சரிங்களா? சோ சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் நிறைய கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் வந்து நீங்க ஒரு ஆன்சர் சொல்லலாம், நான் ஒரு ஆன்சர் சொல்லலாம், ரெண்டுமே ரைட்டா இருக்கலாம். ஏன்னா உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல அது ரைட்டா இருக்கும், என் பாயிண்ட் ஆஃப் வியூல அது நான் சொல்றது ரைட்டா இருக்கும். சரிங்களா? ஆனா போர்ட்ல அந்த கீ ஆன்சர் தராங்க பாத்தீங்களா, அதுதான் ஃபைனலா இருக்கும். சரிங்களா? சோ அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். சோ இந்த கொஸ்டினே பார்த்திருப்பீங்க. இதுல நிறைய பேருக்கு கான்ட்ரவர்சி வரும். சரிங்களா? ஒரு சிலர் வந்து விமானம்னுவோம், ஒரு சிலர் மிதிவண்டின்னுவோம். சரிங்களா? விமானம்னு சொல்றவங்க விமானம் மட்டும் மேல போகும், மீதி மூணுமே சாலை போக்குவரத்துல செல்லக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? அதே போல மிதிவண்டின்னு ஆன்சர் சொல்றவங்க என்ன சொல்லுவாங்க, இல்ல சார் இது மூணுத்துக்குமே வந்து பெட்ரோல் டீசல்லாம் தேவை. சரிங்களா? ஆனா மிதிவண்டிக்கு தேவையில்லை. சரிங்களா? சோ ஃபியூவல் தேவைப்படாதனால அதுதான் வேறுபட்ட ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே ஆன்சர் ரைட் தான். ஆனா கவர்மெண்ட் கீழே என்ன இருக்கோ அதுதான் ஆன்சரா இருக்கும். ஓகேங்களா? So next one, விடுபட்ட எண்ணை நிரப்புதல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இது எல்லாமே என்னன்னா எண் வரிசை தாங்க. சரிங்களா? எண் வரிசையில ஒரு 4 நம்பர் கொடுத்துட்டு 5வது நம்பர் என்ன, ஒரு 5 நம்பர் தந்திருப்பாங்க. அதுல நடுவுல ஒரு நம்பர்ல கொஸ்டின் மார்க் கொடுத்துட்டு அந்த நம்பர் என்ன வரும், இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்கறாங்கல்ல, அதெல்லாம் இங்க வரும். சரிங்களா? இந்த தொடர்களை பூர்த்தி செய்யும் திறன், இது எல்லாமே வந்து என்னன்னா நம்பர்ஸை பேஸ் பண்ணி கொடுக்குறது தான். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் பகடை கணக்குகள், இது நம்ம நல்லாவே பார்த்திருக்கோம். சரிங்களா? பகடை கணக்குகள் எப்படி கொடுக்குறாங்க? நமக்கு பெரும்பாலும் கொடுக்குறது க்ளோஸ்டு டைஸ் தான். சரிங்களா? க்ளோஸ்டு டைஸ் தான் என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு டைஸை கொடுத்தது, ஒரு பகடையை கொடுத்தது, இதுல என்ன கேக்குறாங்க, 4 அப்படின்ற நம்பருக்கு எதிரில் என்ன நம்பர் வரும், 5ன்ற நம்பருக்கு எதிரில் என்ன நம்பர் வரும். சோ இதுதான் பெரும்பாலும் கேக்குறாங்க. சரிங்களா? ஆனா ஓப்பன் டைஸ் அப்படின்ற ஒரு கான்செப்டும் இதுல இருக்கு. சரிங்களா? சோ அதையும் கூடிய விரைவில் கேட்பாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. சரியா? சோ நெக்ஸ்ட் ரத்த உறவுகள், இதெல்லாம் நமக்கு முக்கியமான டாபிக் பா. இது ஏற்கனவே ரிப்பீட் ஆயிருக்கா? ரத்த உறவுகள், சோ பிளட் ரிலேஷன். அதே போல தண்ணீர் பிம்பங்கள், இது ஏற்கனவே சொன்னேன். இந்த தண்ணீர் பிம்பங்கள் இப்ப நிறைய வந்து எப்படி கேக்குறாங்க, கடிகார சம்ல கேட்டுடுறாங்க. சரியா? சோ அதை பாத்துங்க. அதே போல கண்ணாடி பிம்பமும் அங்க வந்துருது. திசைகள், இதெல்லாம் முக்கியமான டாபிக். எது? ரத்த உறவுகள், திசைகள், இருக்கை அமைப்பு முறை. சோ இதெல்லாம் முக்கியமான டாபிக். சரிங்களா? சோ இருக்கை அமைப்பு முறைனா என்னன்னு தெரியும்ல. 5 பேர் வந்து வட்டமா உக்காந்துருக்காங்க, பிக்கு சி லெஃப்ட் சைட்ல இருக்காரு, அதாவது வலதுபுறமா இருக்காரு, இல்ல இடதுபுறமா இருக்காரு, இந்த மாதிரிலாம் கொஸ்டின் வரும். சரிங்களா? சோ அதை தான் இருக்கை அமைப்பு முறை அப்படின்னு சொல்லுவோம். ஒரு காலத்துல இந்த இருக்கை அமைப்பு முறை கேட்கறதுக்கு பதிலா புதிர்கள் கேட்டிருந்தாங்க, பசில்ஸ். சரிங்களா? சோ பசில்ஸை பேஸ் பண்ணி ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துட்டு அதுல இருந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இப்போ பெரும்பாலும் இருக்கை அமைப்பு முறை தான் வருது. ஓகேங்களா? சோ வரைபட எண்ணிக்கை, இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். கவுண்டிங் ஆஃப் ஃபிகர்ஸ் அப்படின்னுவாங்க. சோ அப்படின்னா என்ன சார்? ஒரு டயக்ராம் கொடுத்துட்டு அதுல எத்தனை முக்கோணங்கள் இருக்கு, எத்தனை செவ்வகங்கள் இருக்கு, இல்ல எத்தனை கோடுகள் இருக்கு, லைன்ஸ் எத்தனை இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. சரிங்களா? இல்ல எத்தனை வட்டம் இருக்கும், சரிங்களா? இல்ல எத்தனை சதுரம் இருக்கும். சோ இதெல்லாம் கேட்பாங்க. இதுதான் வரைபட எண்ணிக்கை. சரியா? அதே போல எண் வரிசை, எழுத்து வரிசை, இது இல்லாம நமக்கு கொஸ்டின் பேப்பர் இல்லை. சரிங்களா? சோ கண்டிப்பா எண் வரிசை, எழுத்து வரிசை இருக்கு. அதே போல சொல் வார்த்தை உருவாக்கம், சொற்களை வரிசைப்படுத்துதல், இதுவும் வந்து எப்பயாவது ஒரு முறை கொஸ்டின் பேப்பர்ல வந்துடுது. சரிங்களா? இந்த சொல் வார்த்தை உருவாக்கம் அப்படின்றது ஒண்ணும் இல்ல, 4 வார்த்தை கொடுத்துருப்பாங்க, ஒரு பெரிய வார்த்தை கொடுத்துருப்பாங்க.
அங்க இருந்து 4 ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷன்ல எந்த ஆப்ஷனை அதுல உருவாக்க முடியாது, அந்த பெரிய வார்த்தையிலிருந்து உருவாக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. சரிங்களா? இல்லைன்னா வேற வேற வார்த்தை கொடுத்துட்டு ஒரு மீனிங்ஃபுல்லான வேர்டை உருவாக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சரிங்களா? எக்ஸாம்பிளுக்கு ஒரு 6 எழுத்து மாத்தி மாத்தி குத்துட்டு இதை வச்சு ஒரு மீனிங்ஃபுல்லான வார்த்தையை சொல்லுங்க, ஒரு அர்த்தமுள்ள வார்த்தையை கண்டறி அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்கிறாங்க. அதே போல சொற்களை வரிசைப்படுத்துதல், இதுவும் நம்ம பார்த்திருக்கோம். சரிங்களா? சொற்களை வரிசைப்படுத்துதல்னா ஒன்னும் இல்ல, ஒரு 4 இங்கிலீஷ் வார்த்தை கொடுத்துருப்பாங்க, அது அகராதி பிரகாரம் எழுதணும், டிக்ஷனரி பிரகாரம் எழுதணும், இல்ல ஆல்பாபெட்ஸ் பிரகாரம் எழுதணும். சரிங்களா? ஆல்பாபெட்ஸ் பிரகாரம் எழுத சொல்லுவாங்க. சரிங்களா? சோ ஏல ஃபர்ஸ்ட் வர வார்த்தை, அதுக்கப்புறம் பில, அதுக்கப்புறம் சில, அதுக்கப்புறம் டிலன்னு சொல்லிட்டு அகராதி பிரகாரம் வரிசைப்படுத்தணும், ஆல்பாபெட்ஸ் பிரகாரம். சரிங்களா? சோ அதை தான் வந்து இங்க கேட்டிருக்காங்க. இதுவும் முக்கியமான டாபிக் பா, குறியீட்டல் குறிமீட்டல், கோடிங் அண்ட் டீகோடிங். சரிங்களா? சோ இதையும் நமக்கு நிறைய கேக்குறாங்கல்ல, E equal to 5 அப்படின்னா பெண்ணுக்கான வேல்யூ என்ன? சரியா? சோ இந்த மாதிரி கேக்குறாங்கல்ல. சோ இதுதான் வந்து குறியீட்டல் குறிமீட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு ஒத்தத்தன்மை. ஒத்தத்தன்மை அப்படின்றது அனாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இது 12:156 அப்படின்னு தரனா 10 is question mark, இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்க, ஒத்தத்தன்மை, அனாலஜின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்ப நீங்க சொல்லுங்க இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? சோ பாருங்க, இதுவும் முக்கியமான டாபிக், தரவரிசை. சோ மனிஷ்ன்ற ஒருத்தர் மேல இருந்து 10வது இடம், கீழ இருந்து 20வது இடத்துல இருக்காரு. அப்ப அந்த வரிசையில மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்க? சோ இந்த மாடல்ல கொஸ்டின் பாக்குறோம் பாத்தீங்களா? இதான் தரவரிசைன்னு சொல்லுவோம். இங்கேயும் கொஸ்டின் கேக்குறாங்க. சோ சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு 8-9 டாபிக் கம்பல்சரியா பார்த்துடணும், மீதி எல்லாத்தையும் செகண்டரியாவது பார்த்துடணும். சரிங்களா? ஆக மொத்தத்துல பார்த்துடணும். சோ அதுல தெளிவா இருங்க. தரவரிசை, எழுத்து வரிசை, எண் வரிசை, இருக்கை அமைப்பு முறை, திசைகள், ரத்த உறவுகள், அதே போல இந்த வெண்படம், இதெல்லாம் வந்து முக்கியமா பைச்சாட்டு. அதாவது இந்த 4 இதெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னாலே குறைஞ்சது ஒரு 13-14 கொஸ்டின் போடலாம். சரியா? கிட்டத்தட்ட 10 கொஸ்டின் மேல வந்துடலாம். மீதி ஒரு 2-3 சம் டைகிராம் வச்சு வரும், அது அங்க யோசிக்கிற மாதிரியே தான் இருக்கும். ஓகேங்களா? சோ அதனால இதை நம்ம ஓரளவுக்கு பார்த்துடலாம். நெக்ஸ்ட் மேல வர வேண்டிய விஷயம் முக்கியமானது என்னன்னா மேக்ஸ்.
மேக்ஸ்ல இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா, அந்த 13 சம் கூட ஓரளவுக்கு பார்த்துடுறோம். ஆனா இந்த 4-5 சம் தான் பெரிய ட்விஸ்டா இருக்கு. சரியா? அது என்ன சார்? இல்ல நேரம், வேகம், தொலைவு அப்படின்றது இப்போ உங்களுக்கு பெரும்பாலும் கேட்கறது இல்லைங்க. இதுல கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? 15 மீட்டர் பர் செகண்ட் அப்படின்றத கிலோமீட்டர் பர் மணியா மாத்துங்க, இப்படிதான் கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? இதை தவிர இல்ல பெருசாலாம் வராது. நெக்ஸ்ட் சதவீதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சதவீதத்துல இப்ப எஸ்ஐலே ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, பேசிக்கா தான் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? சோ சதவீதம் அப்படின்றது வாழ்வியல் கணிதம் பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஸ்டின்ஸ் வருங்க. சரிங்களா? சோ ஜென்ரலா தான் கொஸ்டின்ஸ் வரும். வாழ்வியல் கணிதம், லைஃப் மேத்தமெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நம்ம வாழ்க்கைக்கு பயன்படுத்தின மேக்ஸ் இதெல்லாம். சரிங்களா? இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னா சதவீதம், லாப நஷ்டம், தனி வட்டி, கூட்டு வட்டி, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் இல்ல நம்ம பாட்டி தாத்தா கிட்ட எடுத்துங்க போயிட்டு ஒன்னும் இல்ல, ஒரு இது லாபமா நஷ்டமா இல்ல இதுக்கு எவ்வளவு வட்டி அப்படின்னு கேட்டா வாயில கணக்கு போடுவாங்க. சரிங்களா? அசல்ட்டா வாயில சொல்லுவாங்க இதுக்கு இவ்வளவுதான்பா வட்டி அப்படின்னு. சரிங்களா? நம்ம தான் அரை பக்கம் எழுதுறோம், ஃபார்முலாலாம் மனப்பாடம் பண்றோம், அப்படியே ஆன்சர்ல 4 ஸ்டெப் 5 ஸ்டெப்ல நிக்கிறோம். சரிங்களா? சோ அப்போ அவங்க மென்டாலிட்டி மனதளவுல இல்ல மூளையை யூஸ் பண்ணி அவங்க போட்டிருந்த ஒரு விஷயம். சரிங்களா? நம்ம இன்னைக்கு பேப்பர் எடுக்க வந்துட்டோம். கரெக்ட் தானே? ஒரு பேனா ஒரு பேப்பர் இல்லாம ஒரு சில சம் சால்வ் பண்ண முடியல. ஓகேவா? சோ அதனால இந்த மாதிரி டாபிக்கை தான் உங்களுக்கு பெரும்பாலும் கேட்பாங்க. சரிங்களா? சோ சதவீதம்னா என்ன, சராசரி, இந்த சராசரியை பேஸ் பண்ணி கொஸ்டின் கண்டிப்பா இருக்கு. சரியா? எப்படி கேக்குறாங்க? சராசரினா என்ன, இடைநிலைனா என்ன, முகடுனா என்ன, வீச்சுனா என்ன, வீச்சு கெழுனா என்ன. சரிங்களா? இல்லைன்னா திட்ட விளக்கம். திட்ட விளக்கம் எஸ்ஐக்கு வேணா எதிர்பார்க்கலாம், பிசிக்கு வரதில்லை. சரிங்களா? இந்த 5 கான்செப்ட். சரிங்களா? Mean, median, mode, range, coefficient of range. சரியா? சோ இந்த 5 பேரு இந்த சராசரியில. அதே போல புள்ளியியல், இந்த சராசரின்றதே புள்ளியியல்ல ஒரு ஆள் தான். சரிங்களா? சராசரின்றதே புள்ளியியல்ல ஒரு ஆள் தான். சரியா? அப்ப புள்ளியியல் அப்படின்றது ஒரு பெரிய டாபிக்பா. 9th 10th புக்ல நல்லா கொடுத்துருப்பாங்க இந்த டாபிக்க. சரியா? சோ இதுல சராசரி, இடைநிலை, முகடு, 10th புக்குன்னு வந்தீங்கன்னா வீச்சு, வீச்சு கெழு. சரியா? இந்த 5 டாபிக்கை கொடுத்துருப்பாங்க. இதுல சராசரி, இடைநிலை, முகடு இந்த மூணையுமே என்னன்னு சொல்லுவாங்கன்னா மையப்போக்கு அளவைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மெஷர் ஆஃப் சென்ட்ரல் டெண்டன்சி அப்படின்னு. ஏன்னா சென்டரை பேஸ் பண்ணி இது ஆன்சர் இருக்கும். சரியா? அதே போல இந்த ரெண்ட இது இல்லாம திட்ட விலக்கம், மாறுபாட்டு கெழு, சரியா? விளக்க வர்க்க சராசரி, கால்மான விளக்கம், இதெல்லாம் இருக்கும். இது எல்லாமே சேர்ந்துதான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா இத சிதறல் அளவைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா விலகல் அளவைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சோ இது புள்ளியலும் நம்ம பார்க்க வேண்டியது முக்கியம். சோ அதே போல இது ரிப்பீட் ஆயிருக்கா பாருங்க. நேரம் மற்றும் வேலை, இதுவும் நமக்கு முக்கியமான டாபிக். சரியா? சோ நேரம் மற்றும் வேலை இது தெரியும்ல. 5 பேர் ஒரு வேலையை எத்தனை நாள்ல, ஒரு 20 நாள்ல செய்யறாங்கன்னா 20 பேர் அந்த வேலையை எத்தனை நாள்ல செய்வாங்க, இந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின் கேட்கறாங்க. இதுலயும் நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நேர்மாறல் எதிர்மாறல்னா என்ன, அதாவது டைரக்ட் வேரியேஷன்னா என்ன, இன்டைரக்ட் வேரியேஷன்னா என்ன, அதை தாண்டி கேட்கணும்னா செயின் ரூலை பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்பாங்க. சரியா? செயின் ரூல்னா என்ன சார்? இந்த M1 D1 H1 divide by W1, M2 D2 H2 divide by W2. So இந்த மாடல் இருந்தாங்க கொஸ்டின் நிறைய வருது. இப்போ கூட நம்ம ரீசெண்டா பார்த்தோமே, 5 பேரு 5 வேலையை 5 நாள்ல செய்யறாங்கன்னா 50 பேரு 50 வேலையை எத்தனை நாள்ல செய்வாங்க, அந்த கொஸ்டின் இதே மாடல். அதே போல 7 சிலந்தி 7 வலைய 7 நாள்ல பின்னுதுன்னா ஒரு சிலந்தி ஒரு வலைய எத்தனை நாள்ல பின்னும், அதுவும் இதே மாடல். சரியா? இது எல்லாமே இங்க இருந்துதான் கொஸ்டின் கேக்குறாங்க. அதே போல 2 பேரும் சேர்ந்து ஒரு வேலையை எத்தனை நாள் செய்வாங்க, ஒருத்தர் மட்டும், அதாவது ஏ மட்டும் தனியா அந்த வேலையை எத்தனை நாள் செய்வாரு, இல்ல பி மட்டும் தனியா அந்த வேலையை எத்தனை நாள் செய்வாங்க, இந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க இங்க. சரியா? சோ எண்ணியலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்பர் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஒன் வேர்டா தாங்க கொஸ்டின் கேட்கறாங்க. ஒன் வேர்டா தான் எப்படி சார் கேட்பாங்க? மிக சிறிய பகா எண் எது, ஒரே ஒரு இரட்டை படை பகா எண் எது, மிக சிறிய முழு எண் எது, 1ல இருந்து 50 வரைக்கும் எத்தனை பகா எண் இருக்கு, 1ல இருந்து 100 வரைக்கும் எத்தனை பகா எண் இருக்கு, 1ல இருந்து 100 வரைக்கும் எழுதும் போது எத்தனை முறை 4ன்ற நம்பர் வருது. சோ இந்த மாதிரி தான் கொஸ்டின் கேட்பாங்க. சரியா? சோ எண்ணியல்ல பெரும்பாலும் அப்படிதான் வருது. மீசிமா மீப்போவெல்லாம் சின்ன சின்ன நம்பர் கொடுத்தது மீசிமா கேட்பாங்க. சரியா? மீப்போவா என்ன, இதெல்லாம் கேட்கறாங்க. முக்கோணவியல் இப்ப கேட்கறது இல்ல, ஆனா 3-4 வருஷம் கொஸ்டின் பேப்பர்ல இருக்கு, இதுக்கு முன்ன கேட்டு இருக்காங்க. சரியா? சோ இதுலயும் வந்து சம்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, இல்லைன்னா ஃபார்முலாஸை பேஸ் பண்ணி கேட்கறாங்க. சரியா? சைன் தீட்டானா என்ன, எதிர்பக்கம் பை கர்ணம், காஸ் தீட்டானா என்ன, அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம். சோ இதெல்லாம் பேஸ் பண்ணி இங்க கேக்குறாங்க. நான் ஏற்கனவே சொன்னதுதான், 6th to 10th புக்ல முக்கோணவியல் இருக்கு, அதனால நமக்கு சிலபஸ்ல இருக்கு. அவ்வளவுதான் ஒரே விஷயம். சரிங்களா? நமக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நீங்க இம்பார்ட்டன்ட் வேணா இது கம்மியா கொடுக்கலாமே தவிர, ஆனா இதுவும் புக்ல இருக்கு. சரியா? அதை பாத்துங்க. அதே போலதான் இந்த டாபிக்கும் இது வராது வராதுன்னும் பார்த்தா எஸ்ஐல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க இந்த வருஷம். சரியா? வடிவியல்ல இருந்து, அது ஈஸியான கொஸ்டின் தான், ஆனா இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் கேக்குறாங்க. சரியா? வடிவியல்ல இருந்து. சோ பாத்துங்க.
இதில் தான் நமக்கு இந்த கொஸ்டின்லாம் வரும். செங்கோட்டு மையம் அதெல்லாம் பார்த்துருக்கோம்ல. செங்கோட்டு மையம்னா என்ன? சரியா? சுற்றுவட்ட மையம்னா என்ன? நடுக்கோட்டு மையம்னா என்ன? சரியா? நடுக்கோட்டு மையத்துல நடுக்கோடுகள்ல என்ன விகிதத்துல வந்து வெட்டிக்கும், 2:1 அப்படின்ற ரேஷியோல வெட்டிக்கும். அந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்கறாங்க இதுல. சரியா? அதே போல இந்த அரை வட்டத்தில் அமையும் கோணம் என்ன கோணம்? செங்கோணம். கரெக்ட் தானே? ஒரு வட்டத்தில் மிகப்பெரிய நாண் எது? விட்டம். சோ இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்கறாங்கல்ல. அந்த வில்லுனா என்ன, ஆரவில்னா என்ன, அதெல்லாம் வடிவியல்ல தான் வரும். சோ இந்த டாபிக்கு இதுல இதெல்லாம் வந்து அவங்க ஒன் வேர்டா கொஸ்டின் கேட்கறாங்க தியரியா. சரியா? சோ நிகழ்த்தகவு இது உங்களுக்கு தெரியும். பகடை பேஸ் பண்ண சம்மு, நாணயங்கள் பேஸ் பண்ண சம்மு, இல்ல சீட்டு கட்டை பேஸ் பண்ண சம்மு, பந்துகளை பேஸ் பண்ண சம்மு. சோ அதெல்லாம் வந்து இதுல கேட்பாங்க. சரியா? நிகழ்த்தகவு, அளவியல். இங்க தியரியா ஒரு கொஸ்டின் கேக்குறாங்களா? தியரியா ஒரு கொஸ்டின் கேக்குறாங்கன்னா இங்க ஃபார்முலால இருந்து ஒரு கொஸ்டின் வந்துரும் அளவியல்ல இருந்து. ஆனா ரீசன்ட் டைம்ல நம்ம பார்க்கும்போது அளவியல்ல தான் அவங்க ஃபார்முலா கேட்கணும்னு இல்லை, எந்த டாபிக்ல வேணா கேட்கலாம். சரியா? ஒரு 2 வருஷம் முன்ன கொஸ்டின் பேப்பர்னு நினைக்கிறேன். அதுல என்ன கேட்டிருந்தாங்கன்னா ப்ராஃபிட் லாஸ், லாபம்னா என்ன, அதுக்கான ஃபார்முலா என்ன, நஷ்டம்னா என்ன, அதுக்கான ஃபார்முலா என்ன. சரியா? லாபம் அப்படின்னா விற்ற விலை மைனஸ் வாங்கிய விலையா? பொறுத்துகளை கேக்குறாங்க. 4 ஃபார்முலா 4 பொறுத்துக, மேட்ச் the ஃபாலோயிங்கா கேட்டு போறாங்க. இந்த தடவை டைம் வந்து ஒரு கேட்டிருந்தாங்கல்ல, நேர்மாறல்னா என்ன, அதுக்கான ஃபார்முலா, எதிர்மாறல்னா என்ன, அதுக்கான ஃபார்முலா. சரிங்களா? ஸோ ஃபார்முலாஸ் எங்கிருந்து வேணா கேட்கலாம். ஆனா அதிகபட்சமா அளவில இருந்து கேட்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்கிருந்து கொஷின் நமக்கு கேட்கறது இல்லை பெரும்பாலும். ஸோ அதனால ஃபார்முலாஸ் பார்த்துக்கணும். சுருக்குக, போர்ட் மாஸ்ங்க. இந்த போர்ட் மாஸை நம்ம சைக்காலஜிலையும் பார்ப்போம். கணித குறியீடுகளின் இடமாற்று முறை அப்படின்னு சொல்லிட்டு சைக்காலஜில பார்ப்போம். பிளஸ் என்பது மைனஸ் எனவும், மைனஸ் என்பது பெருக்கல் எனவும். சோ அந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க. இந்த இடத்துல எப்படி கேட்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ரூட் கொடுத்துட்டு இது உள்ள 24 பிளஸ் 25 இந்த மாதிரிலாம் சம் கொடுக்குறாங்கல்ல, அதெல்லாம் வரும். சரிங்களா? இது மேக்ஸ்ல. அதே போல வயது கணக்குகள். இந்த வயது கணக்குகளும் வந்து நமக்கு முக்கியமான டாபிக்ங்க. சரியா? இந்த வயது கணக்குகள் தெரியணும் அப்படின்னா நமக்கு என்ன தெரியணும்? கண்டிப்பா விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் படிச்சிருக்கணும். விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் படிச்சிருந்தாதான் இது அதனுடைய அப்ளிகேஷன். சரியா? பயன்பாடு சம்மு. சோ இது தெரிஞ்சா வயது கணக்குகள் கொஞ்சம் ஈஸியா போடலாம். சரியா? சோ அதனால இந்த 5 டாபிக்கா, இந்த 5 டாபிக்ல கேட்க போறது 3 இல்ல 4 கொஸ்டின் தான். எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் வச்சு படிங்க. சரிங்களா? ஸோ டைம் இருக்கு, கண்டினியூஸா நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றிகள் பல.